வணக்கம் மந்த்ரா டிவி நேர்களை நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதை கஷ்டர் அஸ்டோ அருண்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் இந்த வீடியோல நாம என்ன பார்க்க போறோம்னா கடகராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி ஒரு மாதமாக இருக்க போகிறதுன்னு பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமில் நம்மளோட சேனல் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஸோ தட் உங்களுக்கு ரெகுலரா நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு வரும் அதே சமயத்துல உங்களுக்கு பிடித்த வீடியோஸை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க இப்போ பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடகராசிக்கு எப்படி இருக்கும் போது அப்படின்னு பாக்கும் பொழுது எத்தகையோட பலாபலங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகிறதுன்னு பார்க்கும்பொழுது பொழுது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி குரு ராகு கேது மற்ற மாத கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது ஒரு அமைப்பு என்ன இருக்குதுன்னு பாக்குறோம் அப்படிங்கிறப்போ சனி வந்து நீடித்த அஸ்தம சனியாக எட்டாம் இடத்திலே கடகராசிக்கு நீடிக்கிறார் அதே சமயத்துல ராகு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்திலும் மூன்றாம் இடத்துல கேதுவும் பதினொன்றாம் இடத்துல குருவும் நீடித்து இருக்க போகிறார் ஆகஸ்ட் மாதம் முழுக்க ஆண்டு கிரகத்தில் எந்த விதத்துலயும் மாற்றம் இல்லை அதே சமயத்துல மாத கிரகம் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கும் பொழுது புதன் சுக்கரன் வந்து இரண்டாம் இடத்துல மாதம் ஒரு ஆல்மோஸ்ட் இருபத்தி ரெண்டு நாட்கள் இருந்து மாத கடைசியில தான் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல புதன் ராசிக்குள்ளேயும் சுக்ரன் மூன்றாம் இடத்துக்குள்ள போய் நீச்சம் ஆகக்கூடிய அமைப்புகளும் இருக்குதுங்க ஸோ இத்தகைய ஒரு அமைப்பு இருக்கு அதே சமயத்துல செவ்வாய் பதினொன்றாம் இடத்துலயே நீடித்து ஆல்மோஸ்ட் இருபத்தி ஏழு நாட்கள் நைன்டி பர்சன்ட் நைன்டி ஃபைவ் ஆஃப் த மாதம் வந்து செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல குருவோட சேர்ந்து இருக்கிறது அருமையான ஒரு விஷயம் அது மா இருபத்தி ஏழாம் தேதி தான் பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு மாறுறாரு அதே சமயத்துல ராசிக்குள்ளேயே சூரியன் இருந்து இப்போ ரெண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்ற அந்த சிம்மத்துக்குள்ள அவரோட வீட்டுக்கே போகிறது பாத்தீங்கன்னா ஜூலை பதினேழாம் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி போறாரு சோ இப்படிதான் மாற்றம் முதல் மா பர்ஸ்ட் ஹாஃப்ல எந்த பயிற்சியும் இல்லாமல் செகண்ட் தான் பாத்தீங்கன்னா சூரியன் சுக்கரன் புதன் செவ்வாய் அது மாத கடைசியில தான் மாறுறாங்க சோ அத்தகைய ஒரு பலன்களை வந்து க கடகராசிக்கு எப்படி இருக்கு போகுதுன்னு பொழுது பதினொன்னாம் இடத்துல நீடித்து குருவும் செவ்வாயும் இருப்பது ஒரு நல்ல பலம் தான் அஸ்டம பாதிக்கப்பட்டவங்களுக்கு கடந்த ஒரு ஒன்றரை மாசமாவ சில பெனிஃபிட்ஸ் பெறுகிறீர்கள் தான் உண்மை ஏன்னா கடந்த ஒன்றரை வருஷம் அன்னே முக்கால் வருஷம் கடகராசிக்காரங்க அஷ்டம சனில என்னென்ன பாடுபடுறாங்க இழந்த வேலையை ஒண்ணு பெற முடியல அந்த பழைய நிலைமைக்கு போக முடியல படிக்கிறவங்களையும் முதல் மாதிரி படிக்க மாட்டேங்கிறாங்க அதே சமயத்து இல்லிகளுக்கும் பாத்தீங்கன்னா ஃபேமிலியில பெரிய பிரச்சனைகள் எல்லா பேர்டனும் அவங்களா சுமக்க வேண்டியதா இருக்கு ரிலேடிவ்ஸ் எல்லாத்தையும் அரவணைச்சு போக வேண்டியிருக்குது கணவர் எல்லாத்தையும் பார்க்க வேண்டிய விஷயங்கள் கடகராசிக்காரங்கள் ஹெல்த் விஷயங்கள் ஃபினான்ஷியல் விஷயங்கள் கருத்து வேறுபாடு இது எல்லாமே வயசு வித்தியாசம் இல்லாமல் பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அஸ்தம சனி எட்டாம் இடத்துல ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி வர்றது அது ஒன்றும் வந்து கடகராசிக்காரர்களை அனுபவிச்சிட்டு இருக்கிறவங்க ஒரு மே ஒன்னாம் தேதியிலிருந்து இந்த குரு பதினொன்றாம் இடத்துக்கு போய் அப்புறம் ஒரு ஜூன் ஜூலைலேருந்து இருந்து செவ்வாயும் பதினொன்றாம் இடத்துக்கு போவது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பெனிஃபிட் ஒரு சின்ன பலன் அதாவது பாலைவனத்தில் ஒரு ஒரு சின்ன சோலை வனங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொடுக்குறார் ஒரு பத்து கதவு மூடி இருக்குதுன்னா அதில் ஒரு ரெண்டு கதவு திற திறந்துச்சு சார் அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு ஒரு சின்ன பெனிஃபிட் கண்டினியூ ஆகக்கூடிய அதே பெனிஃபிட் அதே ட்ரெண்டு ஆகஸ்ட்ல கண்டினியூ ஆகக்கூடிய விஷயங்கள் குறிப்பாக முதல் இருபத்தி ஒரு மூணு வாரத்துக்கு இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு அதனால அது மூலமா சில ஆதாயங்கள் சில பெனிஃபிட் அடைகிறது சில குடுக்கல் வாங்கல எதிர்பார்க்குற பணம் கொஞ்சம் வர்றது சில பிரச்சனைகளை தீர்த்து கொள்வது அது மாதிரி செஞ்சுக்கக்கூடிய அமைப்பு ஆகஸ்ட் மாதம் கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு அதே சமயத்தில் ரெண்டாம் இடத்தை சனி நீடித்து பார்க்குறார் வருமானத்துக்கு இப்போ ஃபினான்ஷியல் விஷயத்துக்கு எல்லாமே ஒரு டென்ஷனும் ஒரு ஒரு டைட்னஸும் கொடுக்கறாரு ஆனால் சுக்கரனும் புதனும் வந்து கொஞ்சம் சில மூலமா எனக்கு கொஞ்சம் காசு வந்தது சில ஒரு பார்ட் டைமில் ஒர்க் பண்ணி எனக்கு வந்தது அல்லது எனக்கு ஒரு சின்னதாக ஒரு வர வேண்டிய பணம் வந்தது சில ஹெல்ப் கிடைச்சிதுங்கிற மாதிரி சில பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய மாதமாகவும் கட்டாயமாக ஒரு இந்த ஆகஸ்ட் மாதம் கண்டிப்பாக இருக்குதுங்க ஸோ என்னதான் இருந்தாலும் அடுத்த ஒரு எட்டு மாசத்துக்கு அஸ்தமசனி நீடித்து கடகராசிக்காரர்களுக்கு ஒரு அமைப்பை கொடுத்தாலும் இந்த மாதம் கொஞ்சம் ஒரு சில ரிலீஃப் கிடைக்கக்கூடிய எதிர்பார்க்க சில விஷயங்கள் அஹ் வாங்கலாக இருந்தாலும் சரி நமக்கு வர வேண்டிய ஒரு சேலரி பாக்கியா இருந்தாலும் சரி எதா இருந்தாலும் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்புகள் காட்டக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு ஸோ இது பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உண்மையே உடல்நல கோளாறு பிரச்சனைகள் பாத்ரூம்ல வலிகிட்டுள்ளது உண்மையே பிரச்சனை அது மாதிரி சில திடீர்னு ஒன்றரை வருஷம் ஆனவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரெக்டான மெடிசன் நமக்கு கிடைக்குது இப்போ கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் வேலை செய்யுது இப்போ கொஞ்சம் பழைய மாதிரி இல்லாம கொஞ்சம் ரெக்கவர் ஆகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சில அம்சங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் வயதானவர்களுக்கு கண்டிப்பாக காட்டிக்கிறது இதே மாதிரி கடகராசி படிக்கிற படிக்கிறவங்க காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் படிக்கிறவங்க ஒரு டுவெல்த் எக்ஸாம் இந்த வருஷம் இருக்கிறவங்க அவங்களுக்கு எல்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்ப இருக்கிறதோட வரக்கூடிய அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள் பெட்டரா இருக்கு இந்த ஆகஸ்ட் மாசத்துலயும் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாவும் இருக்கு ஏன்னா புதன் வந்து ஒரு நட்பு வீட்டுக்கு வருகிறார் சோ ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்குறார் சோ கூட்டிக் கழிச்சு பார்க்கும்பொழுது இதுவரைக்கும் இருந்த மா மாதங்களோட கம்பேர் பண்றப்ப இந்த ஆகஸ்ட் மாச வந்து கடகராசி அமைப்பு வந்து என்னதான் அஸ்தம்பசனி நடந்துட்டு இருந்தாலும் சில பெனிஃபிட்டும் சில ஒரு உற்சாகமும் சில கான்பிடன்ஸும் கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா ஆகஸ்ட் மாதம் குறிப்பா முதல் மூணு வாரம் கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்கு அதை நீங்க கொஞ்சம் பெற்று பயன்பட்டுங்கிறது என்னுடைய அட்வைஸுங்க இது வந்து ஒரு பொதுவான பலனையை தவிர இது ஒரு துல்லியமா உங்க ஜாதகத்துல என்ன தசைகள் நடக்குது உங்களோட ஜாதகத்துல என்ன லக்னத்தில் நீங்க குறைந்திருக்கீங்க கிரகங்கள் எப்படி இருக்கிறத தான் துல்லியமான பலன்கள் சொல்ல முடியும் உங்களோட ஜாதத்தில் நன்மையான தசைகள் நடக்கும் பொழுது நான் சொன்ன சாதகமற்ற பலன்கள் கம்மியாகவும் நல்ல பலன்கள் அதிகமாகவும் உங்க ஜாதகத்துக்கு தசாபூத்திகள் அவ்வளவு சிறப்பாக இல்லை நம்ம ஒரு ஆறாம் வீட்டு தசையோ எட்டாம் வீட்டு தசையோ ஒரு கடுசான திசை நடக்கும் பொழுது நான் சொன்ன சுப விஷயங்கள் கொஞ்சம் கம்மியாகவும் சீய பலன்கள் கொஞ்சம் அதிகமாகவும் தான் விஷயம் ஸோ உங்களோட ஜாதகம் எப்படிங்கிறத வச்சு பார்க்கும்பொழுது துல்லியமான பலன் எடுக்கும் இது பொதுவான பலனிலே தான் மீண்டும் மற்றவர்களுக்கான சந்திப்போம் நன்றி வணக்கம்